ஃப்ரெண்ட்ஸ் இவர் என்ன பண்ணுற பாருங்கள் வீட்டு வேலைக்கார பொண்ணு கிட்ட தப்பாக பழகிட்டு இருக்காரு சடனாக அவருடைய ஒய்ஃப் அங்கே வந்துடுறாங்க இங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க நான் வெளியே பொண்ணு வாசிக்கிறோம் போகலான்னு சொல்லிட்டு அங்கேயே இருந்து கூப்பிட்டுட்டு போயிடுறாங்க அடுத்த நாள் இந்த வேலைக்கார பொண்ணு கூட்டிக்கிட்டு இருக்காங்க அப்போ அந்த வீட்டு முதலாளி அம்மா அந்த பொண்ணை கிட்டத்த உட்கார வச்சு நீ என் தங்கச்சி மாதிரி உனக்கு எது வேணாலும் என்கிட்ட கேளு நான் உனக்கு எல்லாமே பண்ணுறேன்னு சொல்கிறாங்க இவ்வளவு பாசமான முதலாளி அம்மாவுக்கு நாம துரோகம் பண்ணுறமே இதுக்கப்புறம் இந்தமாதிரி தப்பாக பண்ணக்கூடாதுன்னு அந்த வேலைக்கார பொண்ணு நினைக்கிறாங்க ஆனால் அந்த வீட்டு முதலாளி இந்த வேலைக்கார பொண்ணுகிட்ட கண்டினியூஸாக தப்பாக இருக்காங்க இதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு அந்த பொண்ணு சொன்ன உடனே ஓ அப்படியா இதுக்கு அப்புறம் இந்த வீட்டில் உனக்கு வேலை கிடையாதுன்னு சொல்றாரு வேலை இல்லைன்னு உறுதியாச்சு முதலாளி அம்மா கிட்ட எல்லா உண்மையையும் நான் சொல்லிட்டு தான் போகணும் போயிட்டு உண்மை எல்லாத்தையும் சொல்றாங்க இவர் சடனாக உள்ள இருந்து வெளியே வந்து அவள் சொல்றது எதுவுமே நம்பாதான் அவளை நாம அதிகமா வேலை வாங்குறதால நம்ம பிரிக்க இந்த மாதிரி சதி திட்டம் திட்டிருக்கா அதனால அவளை முதல்ல வீட்டை விட்டு வெளியே அனுப்புனா தான் நாம ரெண்டு பேரும் சந்தோஷமா இந்த வீட்டில் வாட முடியும்னு சொல்றாரு உடனே அவருடைய மனைவி சொல்றாங்க வீட்டை விட்டு வெளியே போக வேண்டியது அந்த பொண்ணு கிடையாது நீதான் ஏற்கனவே பக்கத்து விட்டாமா நீ இந்த பொண்ணு கிட்ட தப்பா நடந்துட்டு இருக்கதை பார்த்துட்டு என்கிட்ட சொல்லிட்டாங்க கையும் காலும் பிடிக்கிறதுக்காக தான் இவளால வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் இதுக்கு அப்புறம் இந்த வீட்டில் உனக்கு இடம் கிடையாது தயவு செஞ்சு இதுக்கப்புறம் இந்த வீட்டு பக்கம் சொல்லி துரத்தி விட்டாங்க